ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும் திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரச பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். அதில் திருநாரையூர் 2. திருநாவுக்கரச பெருமானே போற்றி போற்றி. வாகீஷர் இரண்டாம் திருப்பதிகத்தை பாடி அருளுகிறார். திருமுறையில் 6ல் 74, திருத்தாண்டகம் பெரிய புராணத்தில் 179. திருச்சிற்றம்பலம். சொல்லானை பொருளானை ஸ்ருதியானை சுடராழி நெடுமாலுக்கருள் செய்தானை அல்லானை பகலானை அரியான் தன்னை அடியார்க்கு கெளியானை அரண் மூன்றெய்த வில்லானை சரம் வியக்கருள் செய்தானை வெங்கதிரோன் மாமுனிவர் விரும்பி ஏத்தும் நல்லானை தீயாடு நம்பன் தன்னை நாரையூர் நன் கரி கண்டேன் நானே. சிவபெருமான் சொல்லுவார் சொல்லும் சொற்களிலும் அச்சொற்களின் பொருளாகவும் வேதங்களாய் ஒளி வீசும் சக்கரத்தை திருமாலுக்கு வழங்கியும் இரவு பகலுமாக உள்ளவர். பிறரால் காணற்கரியர், ஆனால் அடியர்களுக்கோ மிக எளியர். திரிபுரத்தை எரித்த வில்லை தாங்கியவர். அர்ஜுனனுக்கு பாசுபதம் என்னும் தெய்வக்கணையை வழங்கியவர். கதிரோன் போன்ற மாமுனிவர்கள் விரும்பி போற்றும் நல்ல தன்மையுடையவர். கையில் தீயேந்தி ஆடும் பண்பினரான பிரானை யான் திருநாரையூர் என்னும் நன்னகரில் கண்டேன். பஞ்சுண்டு மெல்லடையால் பங்கன் தன்னை பாரோடு நீர் சுடர்பார் காற்றாய் ஆயினாய் மஞ்சுண்டவனாகி வானம் தன்னில் மதியாகி மதிசடைமேல் வைத்தான் தன்னை நெஞ்சுண்டான் நினைவாகி நின்றான் தன்னை நெடுங்கடலை கடைந்தவர் போய் நீங்க ஓங்கும் நஞ்சுண்ட தேவர்களுக்கு கழுத்தீன் தானை நாரையூர் நன்னற்கரிய கண்டேன் நானே. பஞ்சினையொத்த மென்மையான அடிகளை கொண்ட உமையவளை தன் பங்காக கொண்டவன் நிலம் நீர் தீ காற்று என ஆனவர். மேகம் தவழ்கின்ற விண்ணன் ஆனவர். விண்ணிடை தவழும் பிறையானவர். சந்திரனை தன் சடையில் கொண்டவர். என் நெஞ்சினில் புகுந்து அதனுள் வரும் நினைவுகளானவர். நீண்ட கடலை கடைந்த பொழுது முதற்கண் நஞ்சு தோன்ற அதனை தானே எடுத்துண்டு தேவர்களை காத்ததோடு அன்றி அமிர்தமும் ஈந்தவர். இத்தகு பெருமானை நாரையூர் என்னும் நன்னகரில் நான் கண்டேனே. மூவாதியவருக்கும் மூத்தான் தன்னை முடியாதே முதல் நடுவு முடிவானை தேவாதி தேவர்க்கு தேவன் தன்னை திசை முகன்றான் சிரமொன்று சிதைத்தான் தன்னை ஆவாத அடலோர் அன்று உடையான் தன்னை அடியேற்கு நினைதோறும் அன்னுகின்ற நாவானை நாவினில் நல்லுரையானை நாரையூர் நன்னகரிற் கண்டேன் நானே. சிவபெருமான் உலகில் உள்ள அனைத்து பொருள்களுக்கும் முன்னவே தோன்றியிருந்தாலும் மூப்பின் தன்மை அடையாதவர். எக்காலத்திலும் முடிவில்லாத சிறந்த பொருளாக விளங்கி அனைத்திற்கும் முதலிடை இறுதி என உள்ளவர். அனைத்து தேவர்களுக்கும் இவரே தலைவர். நான்முகனின் 5 தலைகளில் ஒன்றை கொய்தவர். அடலேற்றினை வாகனமாக கொண்டவர். அடியை நினைக்கும் தோறும் உள்ளத்தில் போய் உறைபவர். என் நாவாகவும் அந்நாவில் நவிலப்படும் சொல்லாகவும் அமைபவர். அதற்கு பெருமையானை திருநாரையூரில் கண்டேன். செம்பொன்னை நம்பவள திகழும் முத்தை செழுமணியை தொழுமவர் தன் சித்தானை வம்பி விழும் மலர்கனைவேல் உலக்க நோக்கி மகிழ்ந்தானை மதிர்கச்சு மன்னுகின்ற கம்பனை என் கைலாய மலையான் தன்னை கழுகினோடு காக குத்தன் கருதி ஏத்தும் நம்பனையம் பெருமானை நாதன் தன்னை நாரையூர் நன்னகரிற் கண்டேன் நானே. சிவபெருமான் செம்பொன்னையர் பவழம் முத்து மாணிக்கம் போன்றவர். வணங்கி போற்றும் அடியார்களின் உள்ளத்தில் உறைபவர். மன்மதனை எரித்து சாம்பலாக்கியவர். மதில்களில் சிறப்பு கொண்ட காஞ்சி மாநகரில் இருக்கும் திரு ஏகம்பர் கைலை மலைக்கு உரியவர். கழுகினோடு ராமணனும் வணங்கி துதிக்கும் பெருமைக்குரியவர். அனைவருக்கும் தலைவர். அப்பெருமானை நான் நாரையூரில் கண்டேனே. புரையுறு கரியுருவை போர்வையானை புரிசடை மேற் புனலடைந்த புனிதன் தன்னை விரையுடைய வெள்ளெருக்கும் கன்னியானை வெந்நீரு செம்மேனி விரவினானை வரையுடைய மகள் தவம் செய்யும் மணாளன் தன்னை வருப்பினி நோய் பிரிவிக்கும் மருந்து தன்னை நரைவிடர் நற்கொடியுடைய நாதன் தன்னை நாரையூர் நன்னகரிற் கண்டேன் நானே. சிவபெருமான் யானையின் தோலை உரித்து போர்வையாக போர்த்தியவர். சடைமுடியில் கங்கையை கொண்டவர். மனம் வீசும் வெள்ளருக்கு பூவின் மாலையை தலையில் சூடியவர். அழகிய செம்மேலில் திருநீரினை குழைய பூசியவர். மலைமகளாகிய பார்வதி பெருந்தவம் நோற்று பெற்ற மணவாளர். பிறவியோடும் பிணைக்கப்பட்ட பிணியை வேறறுத்து முத்தி பேரை அளிக்கும் நல் மருத்துவர். வெள்ளேற்றினை கொடியாக கொண்டவர். அனைவருக்கும் தலைவராகி இப்பெருமானை நாரையூரின் நன்னகரில் நான் கண்டேனே. பிறவாதும் இரவாதும் பெருகினானே. பேய்பாட நடமாடும் பித்தன் தன்னை மறவாத மனத்தகது மன்னினானை மலையானை கடலானை வனத்துலானை உறவானை பகையானை உயிரானை உள்ளானை புறத்தானை ஓசையானை நரவாரும் பூங்கொன்றை சூடினானை நாரையூர் நன்னகரின் கண்டேன் நானே. சிவபெருமான் வினயப்பட்டும் பிறவாதும் அவ்வழி இரவாதும் தன்மை பெற்று தன் பேராற்றலால் புகழ் விளங்க ஓங்கி நிற்பானை பேய்கள் படநடனமிடும் பித்தனை தன்னை எக்காலத்தும் மறவாது போற்றி வணங்கும் அடியார் மனதுள் நிறைந்து விளங்குவானை மலையாக திண்மையுடன் உயர்ந்தும் பரந்தும் கடல் போல் ஆழ்ந்தும் அகன்றும் காட்டினை போல் திண்மை பெற்றானை உறவு கொண்டானை தீயனவற்றுக்கு பகையானை உயிரானை அனைத்திற்கும் உறுதியானை புறத்தானை யானையானை தேன் சிந்தும் கொன்றை மலர் சூடியானை நாரையூர் நன்னகரில் நான் கண்டேனே. தக்கனது வேள்விக்கெட சாடினானை தலைக்கலன பலியேற்ற தலைவன் தன்னை கொக்கரை சரவீணை பாணியானை கோணகம் பூணாக கொண்டான் தன்னை அக்கினோடும் என பணிந்த அழகன் தன்னை ஆறுமுகனோனை முதற்கப்பன் தன்னை நக்கவை கரையானை நல்லாற்றனாயை நாரையூர் நன்னகரில் கண்டேன் நானே. சிவபெருமான் தக்கன் செய்யத் தொடங்கிய வேள்வியை அழித்தவர். கபாலத்தில் கையில் கொண்டு பலியேற்றி திரிபவர். கொக்குகளை சச்சரி வீணை எனப்படுகின்ற இசைக்கருவிகளை கொண்டு உடையவர். அரவினை ஆபரணமாக கொண்டவர். உருத்ராட்சமும் எலும்பும் அணிந்தவர். ஆறுமுகனை யானை முகனையும் மக்களாக பெற்றவர். பிச்சாடன திருக்கோலம் கொண்டவர். திருவக்கரை திருநள்ளாறு ஆகிய தலங்களில் உறைபவர். அவர் நாரையூரில் விளங்குகின்றார். அரிபிரம்ம தொழுதேத்தும் அத்தன் தன்னை அந்தகனக் கந்தனை அளக்கலா எரிபுரியும் இலங்கை புராணத்துள்ளானை என்னாங்கி பன்னிரு தானார் திரிபுரம் செற்றோர் மூவருக்கு அருள் செய்தானை சிலந்திக்கும் அரசளித்த செல்வம் தன்னை நரிவிரவு காட்ட கத்திலாடல் நானை நாரையூர் நன்னகரின் கண்டே நானே. சிவபெருமான் திருமாலும் நான்முகனும் போற்றி வணங்க அன்புடையவராய் விளங்குபவர். காலனுக்கு காலனாக இருப்பவர். அளக்கலாக அளவில் தீப்பிழம்பாக நீண்டி விளங்கி லிங்கமாகவும் அதன் பெருமையாகவும் விளங்குபவர். எண்ணங்களில் பொருந்து பண்ணின் இசையானவர். திரிபுரத்தை எரித்த போது அவ்விடத்து பக்தி பெருக்கத்தோடு சிவநாமத்தை உச்சரித்து கொண்டிருந்த மூன்று அரக்கர்களான விரத்தன், பரயோகன், குணபரன் ஆகியோரை காத்தவர். தன்னை நன்முறையில் வழிபட்ட சிலந்திக்கு அருள்பாலித்து அச்சிலந்தியின் மறுபிறவியில் கோச்செங்கட சோழனாக மாற்றியவர். சுடுகாட்டில் ஆடல் புரிபவர். இத்தகு பெருமானை நான் திருநாரையூரில் கண்டேனே. ஆலகாலம் இடற்றியானை அடக்கினானை ஆலந்தன் கீழ் அரவம் நால்வர்க்கு அருள் செய்தானை பாலாகி தேனாகி பழமுமாகி பைங்கரும்புமாய் கருந்தும் சுவையானை மேலாய் வேதியருக்கு வேள்வியாகி வேள்வியினின் பயனாய் விமலன் தன்னை நாளாய் மறைக்கிறவரானாய் நாரையூர் நன்னகரில் கண்டேன் நானே. சிவபெருமான் ஆலகால நஞ்சினை தன் கண்டத்தில் தேக்கியதால் அதனே ஒரு அணியாக கொண்டவர். ஆலமர நிழலின் கீழ் அறமுறைத்த அற்புத அடியார்களின் மனதிலும் பாலும் தேனும் பழமும் கரும்புச்சாறும் மருந்தும் சுவையை ஒத்தவர். உயர்வான வேள்வியாக அதன் பயனாக உள்ளவர். நான்மறைகளுக்கும் அவரே தலைவர். அப்பெருமான் திருநாரையூரில் இருக்க கண்டேன். மீளாத ஆளென்னை உடையான் தன்னை வெளி செய்த வழிபாடு மேவினானை மாலாமை மறையவனுக்கு உயிரும் வைத்து வன் கூற்றினும் மால உதைத்தான் தன்னை தோளாமை கருதி உரை எடுத்தூர்த்தன் தோல் வலியும் தாளும் வலியும் தொலைவும் தாங்கே நாளோடு வாள் கொடுத்த நம்பன் தன்னை நாரையூர் நன்னகரிலே கண்டேன் நானே. சிவபெருமான் அடியேன் மீண்டும் தீய நெறிக்கு செல்லா வண்ணம் நிலையில் அவனுக்கே அடிமை பூண்டு வாழ்ந்து வருமாறு அருள்பாலித்தவன் நல்மனத்தோடு வழிபட்ட மார்கண்ட நேயனுக்கு உயிரிழந்து காலனை காலால் உதைத்தழித்தவர். தன் தோல் வலிமையினால் செருக்கால் கைலாயங்கிரியை பெயர்க்க முற்பட்ட ராவணனை அவன் தோள்களும் தலைகளும் நெறியுமாறு அழித்தவர். மீண்டும் அவன் பணிந்து போற்றி வேண்டிட வாளும் வாழ்நாளும் தந்தவர். அப்பெருமானை நான் திருநாரையூரில் கண்டேன். திருச்சிற்றம்பலம்.